வணக்கம் நண்பர்களே, டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதிப் போட்டி இன்று இலங்கை இந்திய நேரப்படி இரவு எட்டு மணிக்கு. இன்னும் சில மணித்தியாலங்கள். இந்த மாபெரும் இறுதிப் போட்டியை கண்டுகளிக்க உலகம் முழுவதும் மில்லியன் கணக்கான கிரிக்கெட் ரசிகர்கள் ஆர்வத்தோடு காத்திருக்கின்றார்கள். எனவே இந்த A R V Loshan Sports மூலமாக தொடர்ச்சியாக ஜூன் மாதம் முதலாம் தேதியிலிருந்து தரப்பட்டு வருகின்ற இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ண காணொலிகளின் மகுடம் வைத்த முன்னோட்ட காணொலியாக இந்த காணொலி இன்று அனுசரணை வழங்கி என்னோடு சேர்ந்திருக்கின்றார்கள் டேப் டேப் சென்ட். இன்றும் என்னோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் டேப் டேப் சென்ட். டேப் டேப் சென்டை பொறுத்தவரையில் இந்த உலக கிண்ண இறுதிப் போட்டி எவ்வளவு சுவாரஸ்யமானதோ, எவ்வளவு உறுதியானதோ, இம்முறை வெற்றி பெறப்போகின்ற சாம்பியன் எவ்வளவு முக்கியமானதோ, அதே போல உங்களுக்கான உழைப்பும் பணமும் மிக மிக முக்கியமானது. எனவே நீங்கள் கனடா, ஐரோப்பிய நாடுகள், ஐக்கிய அரபு அமீரகம் போன்ற இடங்களிலிருந்தெல்லாம் நீங்கள் பணத்தை அனுப்பும் போது அந்த பணம் உறுதிப்படுத்தப்பட்ட உயரிய தொகையோடு உங்களது உறவுகள் நண்பர்களுக்கு உரிய நேரத்தில் போய் சேர வேண்டுமாக இருந்தால் டேப் டேப் சென்டை பயன்படுத்துங்கள். மேலதிக கட்டணம் எதுவும் கிடையாது. அதுபோல் அன்றைய நாளின் உயரிய பெறுமதி வழங்கப்படுகிறது என்பது டேப் டேப் சென்ட் தருகின்ற சிறப்பு வசதி. மறக்காமல் புதிதாக நீங்கள் பதிந்து கொள்ளும் போது லோஷன் டென் என்ற ப்ரோமோ கோடை பயன்படுத்துங்க. டேப் டேப் சென்ட், விரைவான பாதுகாப்பான பண பரிமாற்றம்.
வெளிநாட்டிலிருந்து பணம் அனுப்ப விரைவான வழி Tap Tap Send. U K, Canada, France, Germany, Italy, Belgium உள்ளிட்ட நாடுகளில் இருந்து மொபைல் மூலம் நீங்கள் அனுப்பும் பணத்தை மறுநொடியில் இலங்கையின் வங்கிக் கணக்கில் பெறலாம். அனுப்பும் கூலி அறவிடப்படுவதில்லை. உயர் பெறுமதியில் எக்ஸ்சேஞ்ச் ரேட். உலகம் முழுவதும் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான யூசர்களை கொண்ட டேப் டேப் சென்ட் ஆப்பினை இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். மேலதிக சலுகைகளை பெற
L O S H A N one zero.
என்கிற ப்ரமோ கோடை பயன்படுத்துங்கள். டப்பென பணம் அனுப்பிட டப்பென ஐடியா டேப் டேப் சென்ட்.
இந்த முன்னோட்டங்களை தொடர்ச்சியாக அவதானித்து வந்தோருக்கு தெரியும், அநேகமான கணிப்புகள் சரியாக இருக்கின்றன. சில உலக மகா விற்பனர்களின் கணிப்புகளை கூட பொய்யாக்கிய சில முடிவுகளும் நடந்திருக்கின்றன. இன்றைய இறுதிப் போட்டி உண்மையில் ஒரு மிக முக்கியமான, இதுவரை காலமும் இடம்பெற்ற எட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ண போட்டிகளின் இறுதிப் போட்டிகளிலிருந்து முற்றுமுழுதாக மாறுபட்டதாக அமைந்திருக்க போகுது. காரணம், தென்னாப்பிரிக்கா முதல் தடவையாக இறுதிப் போட்டிக்கு வந்தது மட்டுமல்ல, முதல் தடவையாக இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணத்தின் இறுதிப் போட்டிக்கு வந்திருக்கின்ற இரண்டு அணிகள் எந்த ஒரு போட்டியிலும் தோற்காமலே தொடர்ச்சியாக பயணித்து வந்திருக்கின்றன என்பதுதான். இந்தியா மிக பலம் வாய்ந்த அணியாக இந்த இறுதிப் போட்டிக்கு வந்திருக்கு. தென்னாப்பிரிக்கா உண்மையில் எதிர்பாராத அணியும். ஒரு சிலர் இந்த தென்னாப்பிரிக்க அணியை டார்க் ஹோர்சஸ் என்று குறிப்பிட்டார்கள். நான் ஏற்கனவே தென்னாப்பிரிக்க அணியை பற்றி தந்த முன்னோட்டத்திலே குறிப்பிட்டிருந்தேன். சூப்பர் எயிட்டுக்கு வருவது உண்மையில் இலகுவாக இருக்கும், ஆனால் அரையிறுதிக்கு வருவதற்கு இந்த அணிக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. தென்னாப்பிரிக்கா ஒரு சில போட்டிகளில், இல்லாவிட்டால் அநேகமான போட்டிகளில் முட்டி மோதி உருண்டு புரண்டு மிக நெருக்கமான வித்தியாசத்தில் இந்த இறுதிப் போட்டிக்கு வந்திருக்கிறது. ஆனால் அரையிறுதிப் போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக தென்னாப்பிரிக்கா கண்ட அபாரமான வெற்றி அந்த அணியின் மீது தனியான நம்பிக்கை ஒன்றை கொடுத்திருக்கிறது. இந்த இரண்டு அணிகள், இரண்டு அணிகளின் முன்னைய வரலாறுகள், அதுபோல இந்த இரண்டு அணிகளின் இன்றைய போட்டிக்கான நட்சத்திரங்கள் ஆகியோரை பற்றி பார்ப்பதற்கிடையில் அநேகரது முக்கியமான கேள்வி, ஆடுகளத்தின் தன்மை எவ்வாறு இருக்கும்? காரணம், இம்முறை இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணத்திலே ஆடுகளமும் அந்த ஆடுகளத்தின் தன்மை காரணமாக ஏற்பட்ட மாற்றங்களும் பற்றி பரவலாக பேச்சுக்கள் இருக்கின்றன, எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன, ஏமாற்றங்களும் இருக்கின்றன. பார்படோஸ் கென்சிங்டன் ஓவல் மைதானம் மேற்கிந்திய தீவுகளின் மிக பழமை வாய்ந்த கிரிக்கெட் மைதானங்களில் ஒன்று.
இதுவரைக்கும் மேற்கிந்திய தீவுகளில் இடம்பெற்ற இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு உலக கிண்ணம், இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணம், அதுபோல இப்போது இடம்பெறுகின்ற இந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணம், மூன்று முக்கியமான போட்டிகளின் இறுதிப் போட்டிகளும் பார்படோஸ் கென்சிங்டன் ஓவல் மைதானத்திலேயே நடத்தப்பட்டுகின்றன. எனவே வரலாற்று பிரசித்தி வாய்ந்த இந்த மைதானத்தில் இதுவரைக்கும் இடம்பெற்ற போட்டிகள் இரண்டை பார்த்தால் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு இடம்பெற்ற இலங்கை ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான ஐம்பது ஓவர்கள் கொண்ட உலக கிண்ணத்தின் இறுதிப் போட்டியில் மழை காரணமாக, இருள் காரணமாக தாமதித்து போட்டியின் முடிவு இறுதியாக ஆடம் கில்கிறிஸ்டின் அற்புதமான துடுப்பாட்டத்தை தாண்டி சர்ச்சைக்குரிய நடுவர்கள் போட்டியை நடத்த வேண்டும் என்று எடுத்த முடிவின் அடிப்படையில் பெறப்பட்டது. ஆஸ்திரேலியா உலக கிண்ணத்தை வென்றாலும் இன்றைய நாள் வரை அந்த சர்ச்சை பேசப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. இரண்டாயிரத்து பத்து டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண இறுதிப் போட்டியை பொறுத்தவரையில் பால் கொலிங்வுட்டின் தலைமையிலான இங்கிலாந்து இங்கிலாந்துக்கான முதலாவது ஐசிசி மகுடத்தை வென்றெடுத்தது இதே மைதானத்தில். எனவே இந்த இரண்டு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த போட்டிகளை தொடர்ந்து இன்று இடம்பெறுகின்ற டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணம் பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு பார்படோஸ் மைதானத்தில் மிகப்பெரிய ஒரு வைபவமாக இடம்பெறப்போகுது. இப்போது மழை மழை இந்த நாளில் பெய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா என்று கேட்டால், காரணம் மேற்கிந்திய தீவுகளிலும் அமெரிக்காவிலும் இடம்பெற்று வந்த இந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண தொடரில் பல போட்டிகளில் மழை புகுந்து விளையாடி இருக்கிறது. அரையிறுதிப் போட்டிகள் இரண்டிலுமே மழையின் தலையீடு இருந்ததை நாங்கள் பார்த்தோம். ஏற்கனவே இடம்பெற்ற தென்னாப்பிரிக்க ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான அரையிறுதிப் போட்டியின் மைதானம் பற்றி இப்போதே குறை சொல்லப்பட்டு வருகிறது. நிறைய விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. இந்த பார்படோஸ் மைதானத்தை பொறுத்தவரையில் இதுவரைக்கும் அப்படியான விமர்சனங்கள் எதுவும் இல்லை. இந்த மைதானம் இந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்திலும் போட்டிகளை நடத்தி இருக்கிறது. ஆனால் இறுதிப் போட்டிக்கு வந்திருக்கின்ற இரண்டு அணிகளையும் பார்த்தால் தென்னாப்பிரிக்கா இந்த முறை டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தில் இந்த மைதானத்தில் எந்த ஒரு போட்டியிலும் ஆடவில்லை. இந்தியா ஒரே ஒரு போட்டியில் ஆடியது, ஆப்கானிஸ்தான் இலகுவாக நாற்பத்தி ஏழு ஓட்டங்களால் வென்றது. எனவே மைதானம் கிட்டத்தட்ட இரண்டு அணிகளுக்கும் ஒரு புதிய மைதானம், நியூட்ரலான நடுநிலையான மைதானம் என்று தாராளமாக சொல்லக்கூடியது. இந்த மைதானத்தில் பந்துகள் எழுகின்ற தன்மையும் இருக்கிறது, சுழல் பந்து வீச்சாளர்களுக்கான சாதக தன்மையும் இருக்கிறது. ஓட்டங்களும் சராசரியாக ஒரு டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண போட்டியின் இறுதிப் போட்டிக்கு பொருத்தமான மைதானத்துக்குரிய அந்த ஆடுகள தன்மைகள் இருப்பதாக உணர்கிறேன். இந்த பார்படோஸ் ஆடுகளமானது பொதுவாக வேக பந்து வீச்சாளர்களுக்கு அதிகமான சாதகத்தன்மையை வழங்கும் ஒப்பீட்டளவில் என்று சொல்லப்படுது. காரணம், முன்பு உலகத்தின் மிகச்சிறந்த வேக பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமான ஆடுகளமாக இருந்தது இந்த கென்சிங்டன் ஓவல் பார்படோஸ் மைதானம் தான். இந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தை பொறுத்தவரையில் இதுவரைக்கும் மிகச்சிறப்பான முறையில் பந்து வீசிய வேக பந்து வீச்சாளர்களுக்கு ஐம்பத்தி ஒன்பது விக்கெட்டுகளை கொடுத்திருக்கிறது, இருபது என்ற சராசரி. அதுபோல இந்த மைதானத்தில் ஒரு ஓட்ட எண்ணிக்கை இருநூறுக்கும் மேற்பட்ட ஓட்ட எண்ணிக்கையாக இருந்திருக்கிறது. அநேகமான ஏனைய ஓட்டங்களை பொறுத்தவரையில் நூறிலிருந்து நூற்று எண்பது வரையான ஓட்டங்கள் இங்கே பெறப்பட்டுள்ளன. இந்தியா குறிப்பாக நூற்று எண்பத்தொரு ஓட்டங்களை இறுதியாக ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியிலே இங்கே பெற்றிருந்தது. இதுபோல இறுதிப் போட்டியானது ஆடப்படுகின்ற ஆடுகளத்தின் தன்மை மிகுந்த அவதானிக்கப்பட்ட ஒன்றாக இருந்தது. தென்னாப்பிரிக்க அணித்தலைவர் எய்டன் மார்க்ரம் சென்று புகைப்படம் எடுத்துக்கொண்டார். படுத்து கிடந்து உருண்டு கிடந்து எல்லாம் இந்த மைதானத்தை பார்த்திருந்தார். நேற்று இந்திய அணியின் பயிற்சி ரத்து செய்யப்பட்டிருந்தது.
ராகுல் டிராவிட் இந்த மைதானத்தை பார்வையிட்ட வேளையில் அவருக்கும் இது திருப்தியாக இருந்தது. ஆடுகளத்தும் ஸ்ட்ரிப் நம்பர் போரில் தான் இது ஆடப்பட போகுது. இந்த போட்டி ஏற்கனவே நமீபியா ஓமான் மற்றும் ஸ்காட்லாந்து இங்கிலாந்து அணிகள் ஆடிய மைதானமாக ஆடுகளமாக இங்கே இருக்கிறது. எனவே இந்த ஸ்ட்ரிப் ஆடுகளமானது ஏற்கனவே நமீபியா ஓமான் அணிகள் ஆடிய ஒரு ஆடுகளம். அந்த போட்டி இறுதியாக சூப்பர் ஓவர் வரை போனது. இரண்டு அணிகளும் தலா நூற்று ஒன்பது ஓட்டங்களை எடுத்திருந்தால், என்னது நூற்று ஒன்பது ஓட்டங்கள் பெறப்பட்ட போட்டியான்னு கேட்டால் நமீபியா ஒமான் அணிகள் ஆடிய போட்டி மட்டுமல்ல, ஸ்காட்லாந்து மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டியும் இதே மைதானத்தில் தான் நடைபெற்றது. அந்த போட்டியில் மழை காரணமாக போட்டி இடைநிறுத்தப்படும் வரை ஸ்காட்லாந்து பத்து ஓவர்களில் தொண்ணூறு ஓட்டங்களை விளாசி தள்ளுகிறது என்பதை பார்க்க வேண்டும். எனவே இந்த ஆடுகளத்தில் குறை சொல் எதுவும் இல்லை. எனவே இந்த ஆடுகளமானது குறை ஏதும் சொல்ல முடியாத எல்லோருக்கும் சமமான வாய்ப்பை தரக்கூடிய ஒரு ஆடுகளமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த இறுதிப் போட்டியில் கடமையாற்ற நடுவர் குழாம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. போட்டி தீர்ப்பாளராக மேற்கிந்திய தீவுகளின் முன்னாள் தலைவர் ரிச்சர்ட் ரிச்சர்ட்சன், ஆடுகளத்தில் நடுவர்களாக கிறிஸ்டோபர் கேஃபனி மற்றும் ரிச்சர்ட் இலிங்வர்த், தொலைக்காட்சி நடுவராக ரிச்சர்ட் கெட்டில்ப்ரோ. இதுதான் இந்திய ரசிகர்களுக்கு கொஞ்சம் கவலையான விடயம். இவர் இப்போதெல்லாம் தொலைக்காட்சி நடுவராகவோ நடுவராகவோ வருகின்றாரோ அப்போது இந்தியாவுக்கு துரதிர்ஷ்டமாக அமைந்திருக்கிறார் என்று சொல்லி சொல்கின்றார். இந்தியாவுக்கு எதிராக தீர்ப்புகளை வழங்குபவராக அல்ல, ஆனால் இவர் வந்தால் துரதிர்ஷ்டம் என்று கருதுகின்றார். நான்காவது நடுவராக ஆஸ்திரேலியாவின் ராட்னி டக்கர் கடமையாற்றப் போகின்றார். மழை வரக்கூடிய வாய்ப்பு ஐந்து வீதம் தொடக்கம் பத்து வீதம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனாலும் மழை பெரிதாக பொழிந்தாலும் கூட போட்டியை குழப்பம் அளவுக்கு இருக்காது. இன்னும் ஒன்று, இந்த போட்டி இறுதிப் போட்டி என்ற காரணத்தால் மேலதிக நாள் ரிசர்வ் டே இருக்கிறது நாளைய தினம். இந்த ரிசர்வ் டேயின் பிரயோகத்தை பொறுத்தவரையில் நாங்கள் கவனிக்கக்கூடிய விடயம், முடியுமானவரை ஒரு பத்து ஓவர்கள் கொண்ட போட்டியாகவாவது இந்த போட்டியை நடத்தி முடிக்க பார்ப்பார்கள் நடுவர். அப்படி முடியாமல் போனால், அந்த குறைந்தபட்ச பத்து ஓவர்களை கூட வீச முடியாமல் போனால் தான் மேலதிக நாள் பெற்றுக் கொள்ளப்படும். மேலதிக நாளில் புதிய போட்டியாக இடம்பெறார். முதல் நாளில், அதாவது இன்று இரவு எட்டு மணிக்கு ஆரம்பிக்கின்ற இந்த போட்டி முடியுமானவரை தருணத்தில் நடத்தப்பட்டு அந்த போட்டியின் தொடர்ச்சியாகத்தான் மேலதிக நாள் பயன்படுத்தப்படும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் இது எங்களுக்கு இரவு போட்டியாக இருந்தாலும் மேற்கிந்திய தீவுகளை பொறுத்தவரையில் பகல் போட்டி. எனவே மேலதிக நேரம் தாராளமாக நீட்டிக்கப்படும். அந்த மேலதிக நேரத்தில் போட்டியை நடத்த முடியாமல் போனால்தான் மேலதிக நாள் வழங்கப்படும். இப்போது மேலதிக நாளிலும் மழை வருகிறது. போட்டியை நடத்த முடியாமலே போயிருக்கிறது. முற்றாக மழையினால் குழப்பப்பட்ட போட்டியாக இந்த போட்டி மாறிப்போனால் யாருக்கு வெற்றி? கவலைய வேண்டாம், இணை சாம்பியன். இரண்டு அணிகளுமே இணை சாம்பியன்களாக அறிவிக்கப்படுவார்கள். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சாம்பியன்ஸ் டிராபி இலங்கையில் நடைபெற்ற வேளையில் இந்தியாவும் இலங்கையும் இணை சாம்பியன்களாக அறிவிக்கப்பட்டது மட்டுமே இதுவரைக்கும் ஐசிசி சரித்திரத்தில் அறிவிக்கப்பட்ட இணை சாம்பியன்களுக்கான ஒரே ஒரு தடவை. எனவே இம்முறையும் அவ்வாறு இடம்பெறுமா என்பதை பார்க்க வேண்டும். இன்னும் ஒரு முறையும் இணை சாம்பியனாக கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், இந்த போட்டி இரண்டு அணிகளும் சமனான ஓட்டங்களை பெற்று சூப்பர் ஓவருக்கு வருகிறது. சூப்பர் ஓவரில் மீண்டும் சூப்பர் ஓவர், மீண்டும் சூப்பர் ஓவர். எனவே இறுதியாக ஒரு முடிவு பெறப்படும் வரை தொடர்ச்சியாக சூப்பர் ஓவர் பயன்படுத்தப்படும். அப்படியான சூப்பர் ஓவர்களில் ஒன்றில் மழை வந்து குறுக்கிட்டு சூப்பர் ஓவரை முற்றுமுழுதாக நடத்தி முடிக்காமல் போனாலும் இணை சாம்பியன்களாக இரண்டு அணிகளும் அறிவிக்கப்படும். எனவே முன்னைய பெறுபர்கள் இந்த தொடரின் முதல் சுற்று, சூப்பர் எயிட், அரையிறுதி போன்றவற்றில் பெற்றுக்கொண்ட பெறுபர்கள் எதுவும் இந்த இறுதிப் போட்டியில் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படாது என்பது நல்ல கிரிக்கெட் ரசிகர்களுக்கு ஆறுதலான ஒரு விடயம். இன்றைய இறுதிப் போட்டி பற்றிய விடயங்களை பார்ப்பதற்கிடையில் இரண்டாயிரத்து பத்து டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தின் இறுதிப் போட்டியை ஒரு பார்வை பார்ப்பது மிக முக்கியமானது. அது பார்படோஸ் பிரிட்ஜ் டவுன் மைதானத்தில் இதே போன்ற ஒரு காலகட்டம். ஆனால் அது மே மாதம் இடம்பெற்றது. மே மாதம் பதினாறாம் தேதி இந்த இறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலிய அணி எதிர்கொண்டிருந்தது இங்கிலாந்து. இங்கிலாந்து அணிக்கு தலைமை தாங்கியிருந்தார் பால் காலிங்வுட். ஆஸ்திரேலிய அணிக்கு மைக்கேல் கிளார்க் தலைமை தாங்கியிருந்தார். இறுதிப் போட்டிக்கு வருகின்ற நேரத்தில் ஆஸ்திரேலிய அணி பலம் பொருந்திய அணியாக, அதிகமான வாய்ப்புடைய அணியாக கருதப்பட்டது. ஆனால் ஆஸ்திரேலிய அணி பெற்றுக்கொண்ட நூற்று நாற்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு பதிலெடுத்த இங்கிலாந்து இலகுவாக அடித்து ஆடி இந்த வெற்றி இலக்கை வெறும் பதினேழு ஓவர்களில் கடந்திருந்தது. அப்போது இங்கிலாந்து அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராகவும் விக்கெட் காப்பாளராகவும் விளங்கிய கிரெய்க் கீஸ்வெட்டர் அறுபத்தி மூன்று ஓட்டங்களை விளாசி தள்ளி நாற்பத்தி ஒன்பது பந்துகளில் இந்த ஓட்டங்களை பெற்றுக்கொண்டு வெற்றியை பெற்றுக் கொடுத்திருந்தார். அவர்தான் போட்டியின் சிறப்பாட்டக்காரராக தெரிவாகி இருந்தார். எதிர்பார்த்ததை விட இங்கிலாந்துக்கு இலகுவான வெற்றி ஒன்று அந்த தொடரில் பெறப்பட்டிருந்தது. கெவின் பீட்டர்சன், பால் காலிங்வுட் போன்ற பல நட்சத்திரங்கள் சேர்ந்து இங்கிலாந்துக்கான மிகப்பெரிய வெற்றி ஒன்றை பெற்றுக் கொடுத்திருந்தார். பால் காலிங்வுட்டின் தலைமையில் இங்கிலாந்து பெற்றுக்கொண்ட மணிமகுடத்தை அப்போது அந்த அணியிலே ஆடியிருந்த ஆயின் மோகன் தக்க வைத்துக் கொள்ள இங்கிலாந்து அணியின் கட்டமைப்பில் மாற்றங்களை கொண்டு வந்திருந்தார் என்பதை பார்க்கிறோம். இங்கிலாந்து தான் இப்போது நடப்பு சாம்பியன். ஆனால் இங்கிலாந்து இம்முறை டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தை பொறுத்தவரையில் அவர்கள் அரையிறுதிப் போட்டிகளை வெளியேறியிருந்தார்கள், இந்தியாவிடம் தோற்று. எனவே நாணய சுழற்சியின் முக்கியத்துவம் இந்த போட்டியிலும் மிக முக்கியமானதாக இருக்கும் என்று சொல்லி கருதப்படுகிறது. இங்கிலாந்து தான் நாணய சுழற்சியில் வந்து முதலில் கடுத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதே விடயத்தை தான் இன்றைய நாளிலும் ரோஹித் சர்மாவும் எய்டன் மார்க்ரமும் கடைபிடித்துக் கொள்வார். இந்தியா இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மகேந்திர சிங் தோனியில் தலைமையில் வெற்றி கொண்ட டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்துக்கு பிறகு இதுவரைக்கும் அவர்களுக்கான டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணம் எதுவும் இல்லை. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மிக நெருக்கமாக வந்து இறுதிப் போட்டியில் இலங்கையிடம் தோற்று போயிருந்தார்கள். கடந்த முறை ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்ற டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தை பொறுத்தவரையில் அரையிறுதியில் இங்கிலாந்திடம் பத்து விக்கெட்டுகளால் படுதோல்வி. அதற்கு பழி தீர்த்துக் கொண்டதாக இந்திய ரசிகர்கள் சந்தோஷப்படுகின்றனர். தென்னாப்பிரிக்கா இதுவரைக்கும் உலகத்தின் துரதிருஷ்டக்கார அணி. இந்த அணி இதுவரைக்கும் ஐசிசி உலக கிண்ணம் ஒன்றின் இறுதிப் போட்டிக்கு வந்ததே இல்லை. அவர்கள் வென்ற ஒரே ஒரு ஐசிசி கிண்ணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு முதல் தடவையாக இப்போது சாம்பியன்ஸ் டிராபி என்று அழைக்கப்படுகின்ற தொடர், அப்போது ஐசிசி நாக் அவுட் டூர்னமெண்ட் என்று சொல்லி அழைக்கப்பட்ட வேளையில் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்றார்கள். மேற்கிந்திய தீவுகளை வீழ்த்தி பங்களாதேஷில் இடம்பெற்ற தொடர். அதற்கு பிறகு ஒரு தடவை தானும் இறுதிப் போட்டி வரை அவர்களால் வர முடியவில்லை. இதுவரைக்கும் ஒன்பது அரையிறுதி தோல்விகள் அவர்களது மனதை மிக உடைத்து போட்டிருக்கின்றன. இம்முறை அதையெல்லாம் தாண்ட வேண்டும் என்று இந்த தென்னாப்பிரிக்க அணிக்கு பத்தொன்பது வயதுக்குட்பட்ட உலக கிண்ணத்தை வென்று கொடுத்த எய்டன் மார்க்ரமின் தலைமையிலான அணி கங்கணம் பூண்டு வந்திருக்கிறது. இந்த அணியிடம் இல்லாத திறமைகள் என்று எதுவும் கிடையாது. உலகத்தின் அசத்தலான அணியாக காணப்படுகின்ற நம்பர் ஒன் தரப்படுத்தலில் இருக்கின்ற இந்திய அணியை வீழ்த்தக்கூடிய சகல வல்லமையும் இந்த தென்னாப்பிரிக்க அணியிடம் இருக்கிறது. கடைசியாக கடந்த இருபத்தி நான்காம் தேதி ஐசிசினால் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச அணிகளின் தரப்படுத்தல் வெளியிடப்பட்ட வேளையில் இந்தியா முதலாம் இடத்தில் இருக்கிறது. ஆஸ்திரேலியா இரண்டு, இங்கிலாந்து மூன்று, மேற்கிந்திய தீவுகள் இப்பொழுது நான்காம் இடத்தில், தென்னாப்பிரிக்கா ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது. இந்தியாவுக்கும் தென்னாப்பிரிக்காவுக்கும் இடையில் இப்பொழுது பதினைந்து புள்ளிகள் வித்தியாசம்.
இந்த தென்னாப்பிரிக்க அணி கடந்த கால அணிகளிலிருந்து எவ்வாறு வேறுபட்டிருக்கிறது என்று சொன்னால், எந்த ஒரு ஆடுகளத்தின் தன்மைக்கேற்ப மிகச்சிறந்த பந்து வீச்சாளர்களை இந்த அணி கொண்டிருக்கிறது. முன்பெல்லாம் தென்னாப்பிரிக்காவின் துடுப்பாட்டம் மிக பலமானதாக இருக்கும். அவர்களது வேக பந்து வீச்சு உலகத்தை அச்சுறுத்தக்கூடியதாக இருக்கும். அலன் டொனால்ட் காலத்திலிருந்து அவர்கள் தொடர்ச்சியாக அதை பேணி வந்திருந்தார்கள். மக்காய் ஆண்டனி, அதுபோல மோக்கல் சகோதரர்கள் என்று சொல்லி டேல் ஸ்டெயின் வரைக்கும் மிக உறுதியான ஒரு பந்து வீச்சு அணியை கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களிடம் இல்லாத குறையாக இருந்தது ஒரு தலை சிறந்த சுழல் பந்து வீச்சாளர். யாராவது ஒரு பகுதி நேர சுழல் பந்து வீச்சாளர் இல்லாவிட்டால் சுழல் பந்து வீச்சாளர் என்ற பெயருக்கேற்ற ஒருவரை வைத்திருந்தார்கள். ஆனால் இம்முறை தென்னாப்பிரிக்கா ஒவ்வொரு ஆடுகளத்தின் தன்மைக்கேற்ப இரண்டு மூன்று சுழல் பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு அணி கட்டமைப்பு இருக்கிறது. முக்கியமாக கேஷவ் மகாராஜும் ஷம்சியும் இந்த இரண்டு பேரையும் மாறி மாறி தென்னாப்பிரிக்கா பயன்படுத்தி வந்திருக்கிறது. மறுபக்கம் மேற்கிந்திய தீவுகளின் ஆடுகளங்களுக்கு ஏற்ற சுழல் பந்து வீச்சாளர்களை இந்தியா வரிசைப்படுத்தி வைத்திருக்கிறது. ரோஹித் சர்மா சொன்னார், இந்த டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண அணித்தெரிவின் போது தனக்கு நான்கு சுழல் பந்து வீச்சாளர்கள் வேண்டும். காரணத்தை நான் அங்கே போன பிறகு போட்டிகளை ஆடிய பிறகு சொல்கிறேன், இல்லாவிட்டால் இப்போதே மற்ற அணிகள் இதை பிரதி செய்து கொள்ளும் என்று குறிப்பிட்டார். இவ்வளவுக்கும் இதுவரைக்கும் சஹலை இந்திய அணி பயன்படுத்தவே இல்லை இதுவரைக்கும் ஆடிய போட்டிகள். மறுபக்கம் ரவீந்திர ஜடேஜா பெரிய அளவில் பந்து வீச்சில் ஃபார்மில் இல்லை, துடுப்பாட்டத்திலும் கூட. ஆனால் அக்சார் பட்டேலும் குல்தீப் யாதவும் தேவைக்கேற்ப அதிகமாக வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் இந்திய அணியின் பந்து வீச்சில். இது தவிர இந்திய அணியின் வேக பந்து வீச்சும் தென்னாப்பிரிக்கா மட்டுமல்ல உலகத்தின் எந்த ஒரு அணியை நிகர்க்கக்கூடியதாக இருக்கிறது. பும்ரா மட்டுமே போதும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு. இந்திய அணியை பொறுத்தவரையில் விராட் கோலியின் துடுப்பாட்ட கவலையை தவிர, சிவன் டூபே பெரிய அளவில் சோபிக்கவில்லை என்பதை தவிர மற்றபடி அவர்களது துடுப்பாட்டம் மிகச் சிறப்பாக நிறைவோடு இருக்கிறது. தென்னாப்பிரிக்காவை பொறுத்தவரையிலும் டி காக் ஃபார்முக்கு வந்திருக்கின்றார். கிளாசன் தேவையான அதிரடியை கொடுத்திருக்கின்றார். டேவிட் மில்லர் தேவையான போட்டிகளுக்கு கலக்கியிருக்கின்றார். இன்னும் எய்டன் மார்க்ரம் பெரிய அளவில் பிரகாசிக்கவில்லை. அதுபோல ரீசா ஹென்ரிக்ஸின் பிரகாசிப்பும் பெரிய அளவில் இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு தேவையான போட்டிகளில் தேவையான ஒரு சிலர் கை கொடுத்துக் கொண்டே இருக்கின்றார். எனவே இன்றைய மோதல் தனிப்பட்ட வீரர்களுக்கு இடையிலான தங்களது தனிச்சிறப்பையும் தங்களிடம் உள்ள தங்களிடம் அணி எதிர்பார்க்கின்ற மிக முக்கியமான விடயத்தையும் வழங்கக்கூடியதாக இருக்கும். அவ்வாறுதான் இந்திய ரசிகர்கள் Virat Kohli man of the moment என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய முக்கியமான போட்டியில் தன்னை வெளிப்படுத்தக்கூடிய ஒருவராக விராட் கோலியை நம்பி இருக்கின்றார்கள். இவ்வளவு நாளும் இந்த டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளில் சோபிக்காத விராட் கோலி இன்று கலக்குவார் என்று எதிர்பார்த்திருக்கின்றார். தென்னாப்பிரிக்க ரசிகர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு வழமை போல கை கொடுக்கக்கூடிய டி காக், கிளாசன், மில்லர் ஆகியோரோடு தங்களுடைய அணித்தலைவர் எய்டன் மார்க்ரம் இன்றைய நாளில் கலக்கப் போகிறார். உங்களிடம் ரோஹித் சர்மா இருந்தால் எங்களிடம் மார்க்ரம் இருக்கிறார் என்று சொல்லி தென்னாப்பிரிக்க ரசிகர்கள் கருதி இருக்கின்றார். தென்னாப்பிரிக்க இந்திய அணிகளுக்கு இடையிலான டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் ஒன்றை ஒன்று சந்தித்துக் கொண்ட சந்தர்ப்பங்களை பார்த்தால் இதுவரைக்கும் இருபத்தி ஆறு போட்டிகளை இந்த இரண்டு அணிகளும் ஆடியிருக்கிறது. இதில் பதினான்கு போட்டிகளில் இந்தியா வென்றிருக்கிறது, தென்னாப்பிரிக்கா பதினொன்று போட்டிகளில் வென்றிருக்கிறது. இந்த போட்டிகளை பொறுத்தவரையில் மிக முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டியது டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண போட்டிகளில் இந்த இரண்டு அணிகளும் சந்தித்துக் கொண்ட சந்தர்ப்பம். காரணம், இன்றைய நாளில் இடம்பெறுகின்ற இந்த இறுதிப் போட்டி ஒரு டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண இறுதிப் போட்டியாக அமையும். எனவே டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண போட்டிகளில் இந்த இரண்டு அணிகளும் சந்தித்துக் கொண்ட சந்தர்ப்பங்களை பார்த்தால் இதுவரைக்கும் ஆறு தடவைகள் சந்தித்திருக்கின்றன.
இந்த ஆறு தடவைகளில் நான்கு தடவைகள் இந்தியா வென்றிருக்கிறது, இரண்டு தடவைகள் தென்னாப்பிரிக்கா வென்றிருக்கிறது. இந்த ஆறு தடவைகளின் வரலாற்றையும் சுருக்கமாக பார்த்தால் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் தடவையாக தென்னாப்பிரிக்காவிலே வைத்து சந்தித்த வேளையில் இந்தியாவின் ஒப்பீட்டளவில் இளைய அணி முப்பத்தி ஏழு ஓட்டங்களால் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தியது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இங்கிலாந்தில் வைத்து தென்னாப்பிரிக்கா பதிலடி கொடுத்தது, பனிரெண்டு ஓட்டங்களால் தென்னாப்பிரிக்கா வென்றது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு மீண்டும் இந்த இரண்டு அணிகளும் சந்தித்துக் கொண்ட வேளையில் இந்தியா பதினான்கு ஓட்டங்களால் மேற்கிந்திய தீவுகளில் இடம்பெற்ற ஒரு போட்டியில் வென்றது. இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு மிக விறுவிறுப்பான போட்டி இலங்கையிலே இடம்பெற்ற போட்டி, அந்த போட்டியிலே இந்தியா ஒரு ஓட்டத்தால் வென்றது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மீண்டும் டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகள் இந்த இரண்டு அணிகளும் சந்தித்துக் கொள்கின்றன பங்களாதேஷிலே. அது அரையிறுதிப் போட்டி. அந்த போட்டியிலே இந்தியா ஆறு விக்கெட்டுகளால் வென்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த இரண்டு அணிகளும் சந்தித்துக் கொண்ட போட்டி, இதில் தென்னாப்பிரிக்கா ஐந்து விக்கெட்டுகளால் வென்றது. இது ஐசிசியின் டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தில் ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்ற தொடரின் முப்பதாவது போட்டியாக அமைந்த போட்டி. லுங்கி இங்கிடி அந்த போட்டியில் கலக்கியிருந்தார். இப்போது இந்த இரண்டு அணிகளும் சந்தித்துக் கொள்கின்ற இதுவரைக்கும் இவ்விரு அணிகளும் சந்தித்த தங்களுடைய டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளில் மறக்க முடியாத முக்கியமான போட்டி. ரோஹித் சர்மா, எய்டன் மார்க்ரம் இந்த இரண்டு அணிகளிடம் உள்ள மிக முக்கியமான ஒற்றுமை என்னவென்று சொன்னால் இரண்டு அணிகளும் எந்த ஒரு தோல்வியும் இல்லாமல் இம்முறை கடந்து வந்திருக்கின்றன. அப்படி இருக்கின்ற வேளையில் யார் உண்மையில் கஷ்டமான பாதையை கடந்து வந்தார்கள், யார் மிக சிரமமான அணியை வீழ்த்தி வந்தார்கள் என்ற கேள்வி எல்லோருக்கும் வருவது இல்லை. தென்னாப்பிரிக்காவை பொறுத்தவரையில் அவர்கள் தங்களுடைய குரூப் ஆஃப் டெத் என்று அழைக்கப்பட்ட பிரிவிலே இலங்கையை இலகுவாக வீழ்த்தினார்கள். எழுபத்தி ஏழு ஓட்டங்களுக்கு சுருட்டி பங்களாதேஷ், நெதர்லாந்து மற்றும் நேபாளம் என்று ஒப்பீட்டளவில் பார்க்கும்போது இலகுவான அணிகளை அவர்கள் கடந்திருந்தார்கள். அதற்கு பிறகு சூப்பர் எயிட்டிலே அமெரிக்கா, இங்கிலாந்து ஆகிய அணிகளை வீழ்த்தியிருந்தார். இறுதிப் போட்டி, சூப்பர் எயிட்டின் இறுதிப் போட்டி கட்டாயமாக வெல்ல வேண்டிய போட்டியில் அசத்தலான மேற்கிந்திய தீவுகள் அணியை சந்தித்த வேளையில் அவர்கள் தோற்றால் வெளியே என்ற நிலையில் மூன்று விக்கெட்டுகளால் வந்தார்கள். மழையின் காரணமாக மிக குறுக்கலாக மாற்றப்பட்ட போட்டி மேற்கிந்திய தீவுகளுக்கு வெல்லக்கூடிய வாய்ப்பு இருந்தது. தென்னாப்பிரிக்கா இந்த தொடர் முழுவதும் காட்டி வந்த வெற்றியோ தோல்வியோ எதென்றாலும் கிட்ட கிட்டத்தான் என்ற நிலையிலிருந்து, கரணம் தப்பினால் மரணம் என்ற நிலையிலிருந்து போட்டி வந்தது. எனவே தென்னாப்பிரிக்காவை பொறுத்தவரையில் தாண்டி வந்தது மிக சிரமமான அணிகள் கிடையாது, ஆனால் மிகச் சிரமமான போட்டிகள். எல்லா போட்டிகளிலும் திக்கி திணறித்தான் வென்றிருந்தார்கள். ஆனால் அரையிறுதிப் போட்டியில் ஒன்பது விக்கெட்டுகளால் ஆப்கானிஸ்தானை ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களுக்கு சுருட்டி ஒன்பது விக்கெட்டுகளால் வென்றது என்பது அபாரமான வெற்றி. இந்தியாவை பொறுத்தவரையில் அவர்களது முதல் சுற்று ஆட்டங்களில் அயர்லாந்து, பாகிஸ்தான், அமெரிக்கா ஆகிய அணிகளை வென்றிருந்தார்கள். ஆனால் கனடாவுக்கு எதிரான போட்டி மழை காரணமாக குழப்பப்பட்டது. எனவே தென்னாப்பிரிக்காவை விட இந்தியா ஒரு போட்டியில் குறைவாகத்தான் வென்றிருக்கிறது. அதைத் தொடர்ந்து சூப்பர் எயிட்டை பொறுத்தவரையில் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராகவும் பங்களாதேஷ் அணிக்கு எதிராகவும் அபாரமான பெரிய வெற்றிகள். அதுக்கு பிறகு ஆஸ்திரேலியாவையும் அவர்கள் கடந்தார்கள். ஒப்பீட்டளவில் அது இலகுவான வெற்றி. எனவே இந்தியா கடந்து வந்த பாதை உண்மையில் கடினமான அணிகளுக்கு எதிராக, ஆனால் இந்தியா அசத்தலாக இந்த கன்வின்சிங் விக்டரிஸ் என்று சொல்லப்படுகின்ற எதிர்பார்க்க முடியாத இலகுவான வெற்றிகளை இந்தியா பெற்று வந்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் அரையிறுதிப் போட்டியிலும் இந்தியா சந்தித்தது இமாலய அணி ஒன்று, நடப்பு சாம்பியன்களான இங்கிலாந்து. இங்கிலாந்து அணியையும் மிக இலகுவாக வென்றிருக்கின்றார். இதுவரைக்கும் இங்கிலாந்து இப்படி இலகுவாக எந்த ஒரு அணியாலும் தோற்கடிக்க முடியாது எனும் அளவுக்கு ஆஸ்திரேலியா முதலாவது போட்டியில் வென்றாலும் கூட இந்த அரையிறுதியில் இந்தியா வெற்றி கொண்ட அளவுக்கு இல்லை. எனவே ஒப்பீட்டளவில் பார்க்கும்போது இந்தியா மிக கடினமான அணிகளை கடந்து வந்திருக்கிறது. தென்னாப்பிரிக்கா கடினமான அணிகளையும் கடந்திருக்கிறது. ஆனால் இலகுவான அணிகளுக்கு எதிராகவும் தடுமாற்றமான வெற்றியாகத்தான் இப்பொழுது அவர்கள் பெற்று வந்திருக்கின்றனர். எனவே இப்படி இருக்கின்ற வேளையில் தென்னாப்பிரிக்கா தொன்னூற்றி இரண்டு, தொன்னூற்றி ஒன்பது, இரண்டாயிரத்தி ஏழு, இரண்டாயிரத்தி பதினைந்து, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இவையெல்லாம் ஐம்பது ஓவர்கள் கொண்ட உலக கிண்ணங்களில் தென்னாப்பிரிக்கா அரையிறுதிப் போட்டிகளில் தோற்ற மிக கவலையான வரலாறு. டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண போட்டிகளை பொறுத்தவரையில் இறுதியாக தென்னாப்பிரிக்கா அரையிறுதிக்கு வந்தது இலங்கை டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தை வந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு. எனவே பத்து ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களுக்கான அரையிறுதி வாய்ப்பு ஒன்று கிட்டியிருக்கிறது. இந்தியாவின் பக்கம் நாங்கள் எடுத்து பார்த்தால் இந்தியாவின் இன்னொரு பக்க சோக வரலாறாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்தியா வெல்லாத ஐசிசி கிண்ணங்கள் எதுவும் கிடையாது, டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பை தவிர. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தோனியின் தலைமையில் டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணம் வெல்லப்பட்டது. மீண்டும் தோனியின் தலைமையில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஐம்பது ஓவர்கள் கொண்ட உலக கிண்ணம் வெல்லப்பட்டது. மீண்டும் தோனியின் தலைமையில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சாம்பியன்ஸ் டிராபி வெல்லப்பட்டது. இந்த மூன்று ஐசிசி கிண்ணங்களுக்கு பிறகு இந்தியாவுக்கு எந்த ஒரு ஐசிசி கிண்ணமும் இல்லை. அதுபோல ஆசிய அணிகளை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இலங்கை டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணம் வென்ற பிறகு எந்த ஒரு ஆசிய அணிக்கும் உலக கிண்ணம் கிடையாது. இறுதியாக ஐசிசி கிண்ணம் ஒன்றை வென்ற அணி பாகிஸ்தான் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு சாம்பியன்ஸ் டிராபி, அதுவும் இந்தியாவை தான் வீழ்த்தியது. எனவே இப்போது இந்தியாவை பொறுத்தவரையும் தாங்கள் அண்மை காலமாக பட்டு வந்த தோல்விகளை இப்பொழுது தாண்டி வர வேண்டும் என்று அவரோடு இங்கே இருக்கின்றனர். இரண்டாயிரத்து பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலும் இந்தியா டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண அரையிறுதிகளை வந்திருந்தது. ஆனால் தோற்று போய் வெளியேறுகிறது. இரண்டாயிரத்து பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆகிய உலக கிண்ண போட்டிகளிலும் அரையிறுதியோடு தோற்று போயிருந்த இந்தியாவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மிகப்பெரிய வாய்ப்பு ஒன்றை கொடுத்தது சொந்த நாட்டில். அவர்களுக்கு ஏற்றது போல இப்போது இந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தில் மைக்கேல் வோன் போன்றோர் குற்றம் சுமத்துகின்றார்களே, அட்டவணை, மைதானங்களின் ஒழுங்கமைப்பு, விதிகள், போட்டிகள் நடத்துகின்ற நேரங்கள் என்று சகல விடயங்களும் இந்தியாவுக்கு சார்பாக இருப்பதை போலவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிசிசிஐ நடத்திய ஐசிசிஎல் பிசிசிஐ நடத்திய உலக கிண்ணம் இந்தியாவிலே இடம்பெற்றது. அந்த உலக கிண்ணத்தில் இந்தியாவுக்கு சகல விதமான சாதகத்தன்மையும் இருந்தும் எல்லா போட்டிகளையும் வென்று வந்த இந்தியா இறுதிப் போட்டிகள் ஆஸ்திரேலியாவிடம் மண் கவியது அகமதாபாத்தில் வைத்து. எனவே அந்த வேதனை மறைவதற்கு ஒரு வருடத்துக்குள்ளே இப்பொழுது இந்தியாவுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அத்தனை கவலைகளையும் துடைப்பதற்கான ஒரு டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தை வென்றெடுப்பதற்கு. குறிப்பாக இந்தியாவின் மூன்று முக்கியமானவர்களுக்கு இதுதான் இறுதி டுவெண்டி டுவெண்டி சர்வதேச தொடராக அமையும் என்று கருதப்படுகிறது. பயிற்றுவிப்பாளர் டிராவிட் அவருக்கு இறுதி தொடர் இதுதான். அதுபோல விராட் கோலி, ரோஹித் சர்மா ஆகியோருக்கும் அவர்களது இறுதி டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டியாக இதுதான் அமையும் என்று ஆர்வம் கூறப்படுகிறது. விராட் கோலி தடுமாறுகிறார், மிகச்சிறந்த ஒரு உலக கிண்ணம், அதுபோல தலை சிறந்த ஐபிஎல் ஆகியவற்றை தொடர்ந்து விராட் கோலியின் மோசமான ஃபார்ம் கவலைக்குரியது. ஆனால் ரோஹித் சர்மா ஒவ்வொரு போட்டியிலும் அசத்தி கொண்டிருக்கிறார்.
அவர் தலைவராக இல்லாவிட்டாலும் கூட தொடர்ந்து வரும் காலத்தில் ஒரு வீரராக இந்தியாவின் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச அணியில் இடம்பெற வேண்டும் என்பது ரசிகர்களின் எதிர்பார்ப்பு. அவ்வளவு சிறப்பான ஃபார்ம். அடுத்து நாங்கள் அணிகளை பார்க்க வேண்டும். இரண்டு அணிகளும் கடந்த அரையிறுதிப் போட்டியில் வென்ற அணிகளை மாற்ற விரும்பாது என்று பொதுவாக சொல்லப்படுகிறது. வின்னிங் காம்பினேஷன், வெற்றி பெற்ற ஒரு அணியை மாற்றக்கூடாது என்று. ஆனால் இந்திய அணியின் இந்திய ரசிகர்கள் கருதுகின்ற ஒரு விடயம், விராட் கோலிக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். விராட் கோலி அணியை விட்டு தூக்குமாறு சொல்கின்ற பல இந்திய ரசிகர்களையும் பார்க்கிறேன். ஆனால் அவரை போன்ற ஒரு சாம்பியன் கிரிக்கெட்டரை அணியை விட்டு தூக்குகின்ற ஒரு முட்டாள்தனமான முயற்சி இங்கே இருக்காது. ஆனால் ராகுல் டிராவிட், ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆகிய மூன்று பேரும் சேர்ந்து ஒரு முடிவு ஒன்றை எடுக்கலாம். விராட் கோலிக்கு மிக பழக்கமான மூன்றாம் இலக்கத்தில் அவரை வைத்துக் கொண்டு ஜெய்ஸ்வாலை உள்ளே கொண்டு வரலாம், சிவன் டூபேயை வெளியே அனுப்பி. இல்லாவிட்டால் ஆடுகளம் முழுக்க சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமாக மாறுகிறது என்று சொல்லி கருதினால் உள்ளே சஹலை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பும் இங்கே இருக்கிறது. ஆனால் சஹல் வரக்கூடிய வாய்ப்பு இல்லை என்று நம்புகிறேன். இந்த ஸ்ட்ரீட் போர் என்பது உறுதிப்படுத்தப்பட்டபடியாலும் இதுவரை வெளிவந்திருக்கின்ற புகைப்படங்களை வைத்து பார்க்கும்போது இங்கே சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு ஆகப்பெரிய திருப்பு கோணம் இருக்காது. குறிப்பாக இந்தியா கயானாவில் ஆடிய அரையிறுதி போல கூட இருக்காது என்று சொல்லப்படுவதன் காரணமாக அணியில் மாற்றம் வராது. வந்தால் டூபே வெளியே சென்று உள்ளே ஜெய்ஸ்வால் வந்து ஜெய்ஸ்வால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக ஆடக்கூடிய ஒரு ஒரு மாற்றம் இருக்கும். ஆனால் மூன்றாம் இலக்கத்தில் ரிஷப் பண்டின் அதிரடி நிறைய இந்தியாவுக்கு உதவி இருப்பதால் மீண்டும் ஒரு ரிஸ்கை இந்தியா எடுக்கக்கூடும். விராட் கோலியிடமிருந்து ஓட்டங்கள் வராவிட்டாலும் பரவாயில்லை, அதை ரோஹித் சர்மாவும் சூரியகுமார் யாதவும் பினிஷராக ஹர்திக் பாண்டியாவும் சரி கட்டிக் கொள்வார்கள் என்று இந்தியா கருதலாம். தென்னாப்பிரிக்கா நம்ப முடியாத சில மாற்றங்களை செய்து வந்திருக்கிறது. ஒரு மாற்றம், ஓட்னியல் பாட்மனையும் டப்ரேஸ் ஷம்சியையும் மாறி மாறி பயன்படுத்தி வந்திருக்கிறது. இன்றைய ஆடுகளத்திலும் கூட தென்னாப்பிரிக்கா வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு ஒரு சாதகத்தன்மை இருக்கும் என்று கருதினால் கடைசி நேரத்தில் பாட்மனை உள்ளே கொண்டு வரலாம், ஷம்சியை விட்டு. ஆனால் ஷம்சி தான் ஆடிய போட்டிகள் எல்லாம் தன்னுடைய அணிக்காக மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். எந்த போட்டிகளெல்லாம் அவர் உள்ளே கொண்டு வரப்பட்டாரோ அப்போதெல்லாம் அவர் சிறப்பாக பந்து வீசுகின்றார் என்ற அடிப்படையில் ஷம்சியை இன்றைய நாளில் சேர்த்துக் கொள்வது தென்னாப்பிரிக்காவுக்கு ராசியான ஒரு விடயமாக அமையும். ஷம்சி இந்த டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகளில் நான்கு போட்டிகளில் மட்டுமே ஆடியிருக்கிறார். நேபாள அணிக்கு எதிராக ஆடிய போட்டியில் பத்தொன்பது ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தி விறுவிறுப்பான மயிரிடையில் நேபாளம் வெல்லக்கூடிய போட்டியை வென்று கொடுத்திருந்தார். அமெரிக்க அணிக்கு எதிரான போட்டியில் ஐம்பது ஓட்டங்களை கொடுத்தார், ஒரு விக்கெட்டை எடுத்தார். அடுத்த இரண்டு போட்டிகளை பாருங்கள். மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக இருபத்தி ஏழு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள், அதைவிட மிகச் சிறப்பாக ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக வெறும் ஆறு ஓட்டங்களை கொடுத்து மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தி கலக்கியிருந்தார். எனவே அந்த ஃபார்மோடு ஷம்சி அணியை விட்டு நீக்கி பாட்மனை கொண்டு வருவது என்பது தென்னாப்பிரிக்கா எடுக்கின்ற இன்னொரு சிந்தனை இல்லாத ஒரு முடிவாக இருக்கலாம். எனவே இரண்டு அணிகளும் கிட்டத்தட்ட அதே அணியை தான் பயன்படுத்தும், தங்களது அரையிறுதிப் போட்டிகளில் வென்ற அணிகளை பயன்படுத்தும் என்று நாங்கள் உறுதியாக இங்கே சொல்லலாம் என்று நம்புகிறேன். இம்முறை இந்த டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண சாம்பியனாக வருகின்ற அணிக்கு இருக்கின்ற சிறப்பை பற்றி சொல்லியிருந்தேன். இதுவரைக்கும் எந்த ஒரு அன்பீட்டன் அணியும், அதாவது எந்த ஒரு போட்டியிலும் முதல் சுற்றிலோ அடுத்த கட்டங்களிலோ தோற்காத ஒரு அணி இதுவரைக்கும் டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண சாம்பியனாக வந்ததில்லை. அதை முறை மாறப்போகுது. ஆனால் தோல்வி ஒரு அணியை யோசித்து பாருங்கள், எல்லா போட்டிகளிலும் வந்து வந்து இறுதிப் போட்டியில் மட்டும் தோற்கின்ற துரதிருஷ்டமான அணியாக இருக்கும். அப்படி இருக்கின்ற வேளையில் இன்றைய நாளில் கவனிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யார் யார்?
இந்திய அணியை பொறுத்தவரையில் பேச்சே இல்லை. அவர்களது அணித்தலைவர் ரோஹித் சர்மா. இப்படியான அசுர ஃபார்மிலே ரோஹித் சர்மாவை நாங்கள் பார்த்தது கிடையாது என்று சொல்லும் அளவுக்கு ரசிகர்கள் வியந்து பார்க்கின்றனர். பயம் இல்லாமல் பவர் பிளேயை பயன்படுத்திக் கொள்கின்றார். அதுவும் ஆஸ்திரேலியாவை வதைத்த அந்த ஆட்டமும் இங்கிலாந்துக்கு எதிராக அரையிறுதியில் அவர் ஆடிய ஆட்டமும் கண் முன்னே இன்னும் ரசிகர்களுக்கு நிற்கக்கூடியது. அதே போல இன்னொருவர் இம்முறை பினிஷராக வந்து கலக்கிக் கொண்டிருக்கின்ற ரோஹித் சர்மாவை நேரடி எதிரியாக ஐபிஎல்லில் வர்ணிக்கப்பட்ட ஹர்திக் பாண்டியா. அவரிடம் தொட்டதெல்லாம் துலங்குவார். பந்து வீச்சிலும் கலக்கிறார், துடுப்பாட்டத்திலும் கலக்கிறார். அந்த பினிஷராக அவரை நம்பி இருக்கலாம். மூன்றாம் அவர் யாரும் எதிர்பார்க்காத இன்னொருவர். ஆனால் அஸ்வின் இவரை பற்றி தன்னுடைய யூடியூபில் அடிக்கடி சொல்லிக் கொண்டே இருந்தார், அக்சார் பட்டேல். அவரும் அவ்வாறுதான் பந்து வீச்சு, துடுப்பாட்டம், களத்தடுப்பிலும் கலக்குகிறார் மனிதர். இந்த மூன்று பேரையும் கவனித்துக் கொள்ளுங்கள். அதே வேளையில் இன்று சில வேளைகளில் இந்தியாவின் எக்ஸ்பெக்டராக வழமை போல செயற்படுகின்ற பும்ரா ஒரு பக்கம் இருக்கட்டும். பும்ராவை பற்றி நாங்கள் சொல்ல வேண்டிய தேவையில்லை. அவர் இந்தியாவுக்கு ஒரு மாறிலி, தொடர்ச்சியாக ஒரு கன்சிஸ்டன்ட் ஃபேக்டராக செயற்பட்டுக் கொண்டு வரக்கூடிய ஒருவர். விராட் கோலி இன்றைய நாளில் திடீரென்று சூப்பர் அவதாரம் ஒன்று எடுக்கிறார். அதுதான் பெரிய விளையாட்டு வீரர்களுக்கு, நட்சத்திரங்களுக்கு அழகு. தென்னாப்பிரிக்க அணியை எடுத்து பார்த்தால் அவர்கள் இன்று நம்பி இருப்பது இந்திய அணிக்கு எதிராக வடமையாக கை கொடுக்கின்ற குயின்டன் டிகாக். கொஞ்ச காலம் இந்தியாவின் ஒரு பெரிய சிம்ம சொப்பனமாக விளங்கியிருந்தார். இதுபோல தென்னாப்பிரிக்க அணிக்கு ஆரம்பத்திலே விக்கெட்டுகளை உடைத்துக் கொடுக்கக்கூடிய ஒருவராக இருக்கின்ற மார்க்கோ யான்சனின் இடதுகை வேக பந்துவீச்சு ரோஹித் சர்மாவை குறிவைத்து இந்த நாளில் பயன்படுத்தக்கூடும். மிகச் சிறப்பான ஃபார்மை இந்த தொடர் முழுவதும் தன்னுடைய பந்து வீச்சிலை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற இவரும் யாரும் எதிர்பாராத ஒருவர் என்று சொல்லப்படக்கூடிய ஒருவர். காரணம், இந்த டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ணத்துக்கு வந்த வேளையில் பெரிய அளவில் ஃபார்மில் இருக்காத ஆண்ட்ரிச் நோக்கியா. இந்த மூன்று பேரை தவிர எவ்வாறு இந்தியாவுக்கு விராட் கோலியோ அதே போல தென்னாப்பிரிக்காவுக்கு சில வேளைகளில் எய்டன் மார்க்ரம் இன்றைய நாளில் கலக்கி தன்னை வெளிப்படுத்தக்கூடும். மற்றும் யாரும் எதிர்பார்க்காத ஒருவராக இன்று இந்திய அணிக்கு எதிராக பவர் பிளேயிலும் பயன்படுத்தக்கூடிய ஒருவராக நான் எக்ஸ்பெக்டராக யோசிக்கக்கூடிய ஒருவர் கேஷவ் மகராஜ். அவதானித்திருப்போம். இவர் நிச்சயமாக இன்றைய போட்டியின் ஒரு முக்கியமான திருப்பு முனையாக விளங்குவார். இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான இறுதிப் போட்டியை பொறுத்தவரையில் இந்தியா அதிகமான ஃபேவரிட்ஸாக உள்ளே வருகிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் இறுதிப் போட்டி என்ற காரணத்தால் பழைய பெறுபர்கள், பழைய வரலாறுகள் போன்றவற்றை நாங்கள் மறந்துவிட்டு தான் பார்க்க வேண்டும். ஒரு புதிய போட்டியாக பார்க்க வேண்டும். காரணம், மைதானம் ஆடுகளும் இரண்டு அணிகளுக்கும் புதியது. என்னதான் நிறைய குற்றச்சாட்டுகள் இந்திய அணிக்கு சார்பாக போட்டிகள் அத்தனையும் ஒழுங்கமைக்கப்பட்டு கொண்டு வரப்பட்டன என்று சொல்லப்பட்டாலும் இந்த இறுதிப் போட்டி பார்படோஸில் என்பது முதலே தீர்மானிக்கப்பட்ட விடயம். ஆடுகளத்தின் தன்மைகள் இரண்டு அணிகளுக்கு பொதுவானதாக இருக்கும் என்ற அடிப்படையில் இந்த இறுதிப் போட்டி உண்மையான ஒரு இறுதிப் போட்டியாக அமைய போகிறது என்பது முக்கியம். எனவே இந்தியாவுக்கு அதிகமான சாதகத்தன்மை வழங்குகின்ற போட்டியாக எங்களுக்கு தெரிந்தாலும் தென்னாப்பிரிக்கா இம்முறை ஜிங்ஸ் எல்லாவற்றையும் கடந்து தங்களது இதுவரை காலம் அவர்களுக்கு சாபமாக இருந்தது இந்த அரையிறுதியை கடப்பது. அரையிறுதியை கடந்து விட்டார்கள். எனவே இறுதிப் போட்டி என்று வரும்போது அவர்கள் இம்முறை வென்றே ஆக வேண்டும் என்று முறைப்போடு இருப்பார். குறிப்பாக தென்னாப்பிரிக்க அணி ஸ்பிரிங் பாக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற தங்களுடைய ரக்பி அணியிடமிருந்து ஒரு உதாரணத்தை, உத்வேகத்தை எடுத்துக் கொள்கிறது. அந்த அணி இதுவரைக்கும் நான்கு ரக்பி உலகக்கிண்ணங்களை வென்று சாதனை படைத்திருக்கிறது. எனவே தங்களுடைய ரக்பி அணியிலிருந்து கிரிக்கெட்டுக்கான உத்வேகத்தை கொண்டு வருகிறோம் என்று சொல்லி இருப்பது மிகச் சிறப்பு. எனவே விறுவிறுப்பான ஒரு இறுதிப் போட்டியை நாங்கள் பார்த்து ரசிக்க போறோம். இன்னும் சில மணித்தியாலங்களில் விரல்களில் நகங்கள் இருந்தால் கடிப்பதற்காக வைத்துக் கொள்ளுங்கள். ஆசன நுனியிலிருந்து எப்படி பார்க்க போறோம் என்பது ஒரு விறுவிறுப்பான விடயமாக இருக்கும். நீங்கள் இந்திய ரசிகராகவோ தென்னாப்பிரிக்க ரசிகராகவோ இருக்கலாம். ஆனால் போட்டி ஒரு முழு நிறைவான எல்லா ரசிகர்களும் பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு மனதுக்கு உகந்த போட்டியாக அமையட்டும் என்று நாங்கள் கிரிக்கெட் ரசிகர்களாக வேண்டிக் கொள்வோம்.
நட்சத்திரங்கள் ஜொலிக்கட்டும். இந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தின் இந்த ஒரு மாத கால பயணத்தின் இறுதிப் போட்டி என்று வரும்போது எங்களுக்கே ஒரு நெகிழ்வுத்தன்மை. ஆகா, எத்தனை போட்டிகளை பார்த்து ரசித்தோம், எங்களுக்கு பிடித்த அணிகள் வெளியேறி இருக்கும், பிடித்த வீரர்கள் வெளியேறி இருப்பார்கள். சில வேளைகளில் உங்களுக்கு பிடித்த இந்த இரண்டு அணிகளும் வந்திருக்கும். இந்த இரண்டு அணிகள் தான் இறுதிப் போட்டிக்கு வரும் என்று ஊகித்திருந்தவர்கள் உண்மையில் பாராட்டக்கூடியவர்கள். அவர்களுக்கான வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். எனவே புதிய டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண சாம்பியனாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மகுடம் சூடிக்கொள்ளப் போகின்ற அணியை பற்றி நாங்கள் அறிந்து கொள்வோம். விறுவிறுப்பான போட்டியை பார்த்திருப்போம். இன்றைய போட்டி முடிந்த பிறகு நேரலையில் உங்களை சந்திக்க வருகிறேன். டேப் டப்ஸ் இன்றைய நாளிலும் என்னோடு சேர்ந்திருந்தார்கள்.